ஓம் நம சிவாய சேற்றில் செந்தாமரை பூப்பதை பற்றி எல்லோருக்கும் தெரியும் ஆனால் பார்க்கடலில் கள்ளிச்செடி முளைக்குமா உயர்ந்த நல்ல குளத்தில் மோசமானவர்கள் தோன்றுவார்களா ஏன் தோன்ற மாட்டார்கள் ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் அவனவன் வளர்ந்த விதத்தினாலும் நண்பர்களின் சகவாசத்தாலும் தானே தவிர பிறப்பில் என்ன இருக்கிறது பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அவரவர் நடத்தைதானே அவரவரின் பண்பு நலனை தீர்மானிக்கிறது அப்படித்தான் பிறந்தான் கௌதமன் அவனை பற்றிய கதையை இன்று கேட்கலாம் வாருங்கள் முன்னொரு காலத்தில் மிக நல்ல குளத்தில் தோன்றியவன்தான் கௌதமன் ஆனால் நண்பர்கள் சேர்க்கை சரியில்லை அவன் சேர்ந்திருந்த உள்ள மனிதர்களின் குணம் சரியில்லை எனவே மருந்துக்கு கூட அவனிடம் நல்ல குணம் இருக்கவில்லை ஆனால் அவன் காலத்தில் ராஜதர்மன் என்ற பெயரில் ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது தேவர்களும் போற்றும் நற்குணங்கள் நிறைந்த கொக்கு பறவை குலத்தையே பெருமைப்படுத்திய பறவை அது அதே சமகாலத்தில் என்ற ஓர் அரக்கனும் வாழ்ந்து வந்தான் அவன் பிறந்ததோ அரக்கர் குளம் ஆனால் அவனை அவனது உயர்ந்த நற்குணங்களுக்காக வானவர்களும் கொண்டாடினார்கள் ஒரு மனிதன் ஒரு பறவை ஓர் அரக்கன் என்ற இந்த மூன்று பாத்திரங்களை உள்ளடக்கி நன்றியுணர்வின் பெருமையையும் விருந்தோம்பலின் மேன்மையையும் விளக்கி மகாபாரதம் ஒரு அழகிய கதையை சொல்கிறது கௌதமன் வடிகட்டின சோம்பேறி பிறரது உழைப்பில் வாழ்வதை தனது தர்மம் போல் கொண்டிருந்தான் தந்தை பெரிய பண்டிதர் அவர் கடின உழைப்பின் பேரில் சம்பாதித்த பணத்தில் உலகின் எல்லா சுகங்களையும் சந்தோஷமாக அனுபவித்தான் உலகத்திலுள்ள எல்லா தீய பழக்கங்களுக்கும் அடிமையானான் இதை பார்த்த அவனது தந்தையான அந்த பண்டிதர் இவனது அட்டகாசங்கள் தாங்க முடியாமல் துயரப்பட்டு அந்த துயர கடலிலேயே மூழ்கி கரை சேர முடியாமல் ஒரு நாள் மூழ்கி விட்டார் தந்தை உழைப்பில் சொகுசாக வாழ்ந்து வந்த கௌதமனுக்கு இப்போது சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை வேட்டையாடி பிழைக்கலானான் உயர்ந்த குலத்தில் பிறந்த அவன் உயிர்கொலை பாவம் என்பதை பொருட்படுத்தவில்லை உயிர்களை கொல்வது அவனுக்கு ஒரு விளையாட்டு போல் இருந்தது வெளியூரில் இருந்த அவன் தந்தையின் நண்பர் ஒருநாள் அந்த ஊருக்கு வந்தார் கௌதமனின் செயல்களை கண்டார் அவர் அடைந்த வருத்தத்திற்கு அளவே இல்லை எப்பேற்பட்ட தந்தையின் மகனப்பாணி உயிர்கொலை செய்யலாமா ஏதாவது வியாபாரம் செய்து பிழைக்கப்பார் என்று அவர் அன்போடு அறிவு அறிவுறுத்திவிட்டு சென்றார் பூர்வ ஜென்ம நல்வினை காரணமாகவோ என்னவோ கௌதமன் மனம் அந்த அறிவுரை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தது சரி உயிர்கொலையை விட்டுவிடுவோம் என்று முடிவு செய்தான் வியாபாரம் பழக வேண்டுமானால் முதலில் ஏதாவது வியாபாரிகளின் கூட்டத்தோடு இணைந்து தொழில் கற்றுக்கொள்ள வேண்டுமே அந்த ஊருக்கு தற்செயலாக வியாபாரிகளின் குழு ஒன்று வந்தது அவர்கள் காட்டு வழியாக வேறெங்கோ சென்று கொண்டிருந்தார்கள் அவன் அவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுடனேயே நடக்கலானான் என்ன துரதிர்ஷ்டம் காட்டில் மதம் பிடித்த யானை கூட்டம் அவர்களை துரத்தி தாக்கியது உயிர் பிழைத்தாள் போதும் என்று எல்லோரும் ஓடினார்கள் கௌதமன் ஒரு மரத்தின் மேல் ஏறி நடுநடுங்கியவாறு இரவை கழித்தான் பொழுது விடிந்ததும் பார்த்தான் கூட்டம் எங்கோ சென்று விட்டிருந்தது வணிகர்கள் பலரும் காற்று யானைகள் தாக்கியதால் உயிர் விட்டிருந்தார்கள் கௌதமனுக்கு உயிர் என்பது என்ன வாழ்க்கை என்பது என்ன என்பன போன்ற கேள்விகள் மனதில் எழத் தொடங்கின அவன் மெல்ல நடந்து பக்கத்தில் அதிக அபாயம் இல்லாத நந்தவனம் போன்ற ஒரு காட்டுக்கு வந்து சேர்ந்தான் மரங்களில் பழுத்திருந்த கனிகளை பறித்து உண்டான் எங்காவது இழைப்பார வேண்டும் என தேடிய போது பிரம்மாண்டமான ஓர் ஆலமரம் தென்பட்டது பறவைகளுக்கெல்லாம் அடைக்கலம் தரும் அந்த ஆலமர நிழல் தனக்கும் அடைக்கலம் தரட்டும் என்று எண்ணியவனாய் அதன் நிழலில் காலோய்ந்து படுத்து மெல்ல கண் அயர்ந்தான் சற்று நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோது ஒரு பெரிய கொக்கு அவன் அருகே அமைதியாக உட்கார்ந்திருந்தது அது தன் மாபெரும் சிறகுகளால் அவனுக்கு காற்று வரும்படி விசிறிக் கொண்டிருந்தது பறவையின் செயலைப் பார்த்து ஆச்சரியம் அடைந்த கௌதமன் யார் நீ என்று அந்த கொக்கிடம் விசாரித்தான் அவனை பரிவோடு பார்த்தது கொக்கு ஐயா என் பெயர் ராஜசிம்மா இது நான் வசிக்கும் ஆலமரம் இந்த மரம் தான் என் வீடு இதில் நான் கூடு கட்டிக் கொண்டு பல ஆண்டுகளாக வாழ்கிறேன் இந்த மரநிழலை நீங்கள் இழைப்பார தேர்ந்தெடுத்தது என் பாக்கியம் இப்போது நீங்கள் என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி ஆகிறீர்கள் விருந்தினரை மனம் கோணாமல் உபசரிக்க வேண்டியது தர்மம் அல்லவா காற்றில்லாமல் உங்கள் நெற்றி முத்துமுத்தாய் வியர்த்ததை மேலிருந்து நான் பார்த்தேன் அதான் கீழே இறங்கி வந்து சிறகுகளை கொண்டு உங்களுக்கு விசிறிக் கொண்டிருக்கிறேன் தங்கள் பெயர் என்னவோ தாங்கள் எதன் இங்கு பொருட்டாக வந்திருக்கிறீர்கள் என்று அன்புடன் கேட்டது ராஜசிம்மா ஒரு கொக்கு மிகுந்த பண்போடு மதுரமாக பேசுவது கௌதமனை ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது பறவை குளத்தை சேர்ந்த ராஜசிம்மா என் பெயர் கௌதமன் நான் வறுமையால் வாடுகிறேன் பணம் இல்லாத கஷ்டம் என்னை வதைக்கிறது எப்படியாவது கொஞ்சம் பணம் கிடைக்காதா என்றுதான் எல்லா இடங்களிலும் அழைந்து கொண்டிருக்கிறேன் நான் இந்த காட்டிற்கு வந்ததும் பணத்தை தேடிதான் என்று பரிதாபமாக பதில் உரைத்தான் கொக்கு சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்தது பிறகு எதையோ கண்டுபிடித்தது போல் மலர்ச்சியுடன் சிரித்தது பின் கௌதமனிடம் கௌதமரே நீங்கள் என் விருந்தினர் மட்டுமல்ல இப்போது என் நண்பரும் ஆகிவிட்டேன் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவ வேண்டியது என் கடமை உங்கள் வறுமையை என்னால் போக்க முடியும் எனது மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் இருக்கிறார் விருபாட்சன் என்பது அவர் பெயர் அரக்கர் குலத்தை சேர்ந்தவர் நற்பண்புகளின் மொத்த வடிவம் அவர் நாளை காலை புறப்பட்டு அவரிடம் செல்லுங்கள் நண்பர் என் நீங்கள் என்று சொல்லுங்கள் உங்களுக்கு தேவையான செல்வத்தை அவர் தந்து உங்களை வழி அனுப்புவார் என்றது ராஜசிம்மா கௌதமன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான் அரக்கன் விருபாட்சனனின் இருப்பிடம் எங்கே இருக்கிறது என கேட்டறிந்து அப்போதே புறப்பட்டு சென்று அரக்கனை சந்தித்தான் தன் நண்பனும் பறவையுமான கொக்கினால் அனுப்பப்பட்டவன் கௌதமன் என்று அறிந்ததும் விருபாட்சன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை பொன்னும் மணியும் வாரி வாரி கொடுத்தான் தனை செல்வத்தையும் தூக்க முடியாமல் தூக்கி சுமந்து கொண்டு திரும்பி வரும் வழியில் மீண்டும் ராஜசிம்ம கொக்கை சந்தித்தான் கௌதமன் அவன் கொக்கு இருந்த இடத்திற்கு வருவதற்குள் இரவு தொடங்கிவிட்டது கொக்கு அவனை அனு அன்போடு வரவேற்றது அவனுக்கு செல்வம் கிடைத்தது பற்றி மகிழ்ச்சி தெரிவித்தது அவன் படுக்க மரத்திலிருந்து இலை தழைகளை பறித்து வந்து சுகமான படுக்கை தயாரித்தது இன்றிரவு இங்கேயே உறங்கிவிட்டு நாளை புறப்படுங்கள் என்று வேண்டிக்கொண்டது கொண்டது கௌதமனை விலங்குகள் தாக்காமல் இருக்க சற்று தூரத்தில் நெருப்பு மூட்டியது பின்னர் உறங்கும் கௌதமனின் அருகேயே தானும் படுத்து உறங்கத் தொடங்கியது சிறிது நேரத்தில் உறக்கம் களைந்து எழுந்தான் கௌதமன் அருகே வெள்ளைவளையர் என்று மாமிச கொழுப்புடன் சலனமற்று உறங்கும் அந்த பெரிய கொக்கை சற்று நேரம் உற்று பார்த்தான் தொலைவில் நெருப்பு எரிவதையும் பார்த்தான் நாம் நம் ஊரை அடைய இன்னும் வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டும் நாளைய சாப்பாட்டுக்கு என்ன செய்வது அவனுடைய பழைய கிராதக மனம் விழித்துக் கொண்டது உம் ஏட்டையாடு ஏட்டையாடி வாழ்வந்தானே மனிதன் என்று அதவனை உசிப்பி விட்டது தீய சக்திகளின் கட்டளைக்கு பணிந்தவன் போல் அவன் திடீரென்று எழுந்தான் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த கொக்கை அள்ளி எடுத்தான் சடார் என அதை நெருப்பில் போட்டு அதன் மாமிசத்தை உரித்து எடுத்து மறுநாள் சாப்பாட்டுக்கு வைத்து கொண்டு அதிகாலையில் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வேகவேகமாக நடக்க ஆரம்பித்தான் இதை தேவலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த தேவேந்திரன் திகைப்பில் ஆழ்ந்தார் இப்படி கூட மனிதர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்று எண்ணி அவர் விழிகள் கண்ணீர் உதிர்த்தன நாள்தோறும் ராஜசிம்ம கோக்கு ஒரு முறையேனும் பறந்து சென்று தன் அரக்க நண்பனான விருபாட்சனோடு உரையாடி விட்டு வருவது வழக்கம் என்ன இது ஓரிரு நாட்களாக கொக்கை காணோமே அதுவும் கொக்கு என்னிடம் அனுப்பிய மனிதனான கௌதமன் அவ்வளவு தெரியவில்லை கொக்கின் உடல் போல் வெழுத்தது அது எல்லாரையுமே நல்லர்வர்களாக நினைக்கிறது இந்த கௌதமன் அதை கொள்ளாமல் இருக்க வேண்டுமே என்று வேதனைப்பட்ட விருபாட்சன் தன் படை வீரர்களை அனுப்பி குறித்து அறிந்து வர சொன்னான் கொக்கின் அவர்கள் கொண்டு வந்தார்கள் தன் நண்பன் கொக்கின் இறக்கைகளை கண்ட அரக்கனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது இங்கே அந்த கௌதமன் பிடித்து வாருங்கள் அவனை என்று கர்ஜித்தான் கௌதமன் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு இழுத்து வரப்பட்டான் இவனை வெட்டி அந்த மாமிசத்தை சமைத்து சாப்பிடுங்கள் என்று உருமினான் திருபாட்சன் அரசே அவன் உடலை வெட்டுகிறோம் ஆனால் நன்றி கொன்றவனின் மாமிசத்தை சாப்பிடும் அளவு நாங்கள் கேவலமானவர்கள் அல்ல என்ற அரக்கர்கள் அவன் உடலை வெட்டினார்கள் காட்டு விலங்குகளிடம் அந்த உடல் எரியப்பட்டது இந்த நன்றி கொன்றவனின் மாமிசத்தை நாங்கள் தொடக்கூட மாட்டோம் என்று விலங்குகள் அனைத்தும் விலகிச் சென்றன தன் கொக்கு நண்பனான ராஜசிம்மனின் எஞ்சிய உடலை சந்தன சிதையில் வைத்து கண்ணீர் மல்க எரிக்க முற்பட்டான் விருபாட்சன் அப்போது அங்கே தேவேந்திரன் தோன்றினார் விருந்தோம்பலில் சிறந்த இந்த அற்புதமான பறவையை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன் என்று கூறி அதற்கு உயிர் கொடுத்தார் என்ன ஆச்சரியம் மறுகணம் எரியூட்டப்பட்ட அந்த சந்தனச் சிதையிலிருந்து ராஜசிம்ம கொக்கு சிறகுகளை சிழ்த்து கொண்டு எழுந்து நின்றது ஓடோடி சென்று அதை கட்டி அணைத்துக் கொண்டு அதன் சிறகுகளை கோதிவிட்டான் நடந்தது அனைத்தையும் கேட்டறிந்தது கொக்கு தேவேந்திரன் நட்பை போற்றும் என் அன்பு பறவையே உனக்கு ஒரே ஒரு வரம் தர விரும்புகிறேன் நீ வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள் செல்வமா நீண்ட ஆயுளா இன்னும் அழகிய உடலா இனிமையான குரலா சொல் உனக்கு வேண்டிய ஏதாவது ஒரு வரத்தை மட்டும் கேள் என்று பரிவோடு சொன்னார் தேவேந்திரனை கம்பீரமாக பார்த்த ராஜசிம்ம கோக்கு தேவேந்திரரே என் விருந்தாளியும் நண்பனுமான மனிதன் கௌதமன் மீண்டும் உயிர் பிழைக்குமாறு தாங்கள் வரம் தர வேண்டும் நான் மறுபடி பிழைத்தது மாதிரி என்னை கொன்ற என் விருந்தினனும் பிழைக்க வேண்டும் என்பதே நான் கேட்கும் ஒரே வரம் என்றது தேவேந்திரன் கொக்கின் அற்புதமான பண்பை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான் வானுலகத்திலிருந்து எல்லா தேவர்களும் கொக்கின் மேல் பூமாறி பொழிந்தார்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுந்த கௌதமன் கொக்கிடம் மன்னிப்பு வேண்டி கண்ணீர் உகுத்த போது கொக்கு அதன் சிறகுகளால் அவன் கண்ணீரை துடைத்து அவனை அணைத்துக் கொண்டது விருபாட்சனின் கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருகியது குணம் பல நேரங்களில் குளத்தால் அமைவதில்லை குளம் எதுவானால் என்ன குணத்தால் உயர்ந்தவர்களே உண்மையில் உயர்ந்தவர்கள் என்ற உண்மையை இந்த மூலம் மகாபாரத சாந்தி பருவத்தில் வருகிறது அனைவரும் ஒருவருக்கொருவ நன்றியோடு அன்புடன் பண்போடு ಪಳಗುವಂ ಓಂ ನಮ ಶಿವಾಯ ನನ್